ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலாபலங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போலத்தான் தெரியுதுங்க. அதாவது கிரக நிலவரங்கள் எதுவுமே சாதகமான இடங்களில் இல்லாத காரணத்தினால் படுத்தல்கள் தான் பல விதத்தில் பல வழிகளில் படுத்தி தொலைகிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பிரச்சனைகள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போகிறதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்தில் அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும், தண்டத்துக்குனாலும் வீண் அபராதம் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் சுமாரான வாரம் இது என்று கூட சொல்லலாம். 28, 29, 30 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இது 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.